ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட ஆசான்களுக்கும், சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூல்கள் நூலிலிருந்து பாடலும் கருத்துக்களும் என்ற தொடர் பதிவில் இன்று இருநூற்றி பதினொன்றாவது பாடல் சந்திர திசை புதன் புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். பாலில்லா சந்திர திசை புதன் புதனின் புத்தி பகரும் நாள் மாதமது பதினேழு அம்மை கோளில்லா அதன் பலத்தை கூர்ந்து சொல்வோம். குணமுள்ள மாந்தர்களும் மன மகிழ்ச்சி உண்டாம். நாளில்லா கல்யாணம் நடக்கும் பாரு, நன்றான பாக்கியமும் நவதானியமும் சேரும். தேளில்லா சத்துருவை ஜெயிக்கலாகும், தெரிவையர்கள் மோகமுடன் தெளிந்து நிற்பார் என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே சுபக்கிரகங்களின் சேர்க்கை ஒன்று சேர்ந்து தசாபுத்தியை நடத்தும் காலம் யோகம் என்ற பாணியில் இந்த பாடலினுடைய தகவல் தந்திருக்கிறது தந்திருக்கப்படுகிறது. அடுத்து சந்திர திசையில் புதன் புத்தி என்பது மாதம் பதினேழு பதினேழு மாதம் என்று சொல்லியுள்ளார். இந்த காலகட்டத்தில் நல்ல யோகங்களும் செல்வமும் செல்வாக்கும் மாதர்கள் சம்பந்தப்பட்ட மன மகிழ்ச்சி உண்டு என்றும் கூறியுள்ளார். நல்ல கல்யாணம் நடக்கும் என்றும் சொல்லியுள்ளார். நவதானியங்கள் நல்ல சே சேர்க்கை பெறும், கன்று காளிகள் ஆள் கால்நடைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தெளிந்து நிற்பான் என்று கூறியுள்ளார். சத்துருவை எதிரிகளை ஜெயிக்கும் காலம், கடன் கட்டுப்பாட்டுக்குள் வரும் காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஓரளவு நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் இருநூத்தி பன்னிரெண்டு. சந்திர திசையில் கேது புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. தெரிந்து நின்ற சந்திர திசை கேது புத்தி தென்மையில்லா நாளதுவும் மாதம் ஏழு புரிந்து கொண்ட இதன் பலனை புகழ கேளு. புகழ்மெத்த மார்பில் சில பிணியுண்டாம், பரிந்து கொண்ட பாவையரும் பகை நாசமுண்டாம். பாங்கான தை தன் தாய் தந்தை சுதன் மரணமாகும். பிரிந்து கொண்ட வியாதியதி விழலாய் பண்ணும் வீணாக தேசமெங்கும் அலைவான் பாரே என்று பாடலில் கூறி முடித்துள்ளார். பொதுவாகவே சுப கிரகத்தினுடைய திசையில் அசுப கிரகத்தினுடைய புத்தி வரும் காலத்தில் சஞ்சலங்கள் உருவாகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். இது நடைமுறையில் ஆம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து சந்திர திசையில் கேது புத்தி ஏழு மாதம். இந்த ஏழு மாதத்தில் மார்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து போகிறது. இதில் குறிப்பாக இரத்த ஓட்டத்தில் ஏற்ற இறக்கங்களை கொடுத்து சங்கடங்களை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் நோய் சிறிதாக இருந்தாலும் மனம் பெரிதாக அதை கற்பனை செய்து இயல்பு வாழ்க்கையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் சங்கடங்களை தந்து அவமானங்களையும் இழப்புகளையும் தந்து விடுகிறது. அதற்கடுத்து இந்த சந்திர திசையில் கேது புத்தி என்பது தாய்க்கும் தந்தைக்கும் ஏற்ற இறக்கங்களை தந்து விடுகிறது என்று கூறியுள்ளார். இந்த ஏற்ற இறக்கங்கள் சில நேரத்தில் மௌன அல்லது மரணத்தை தந்துவிடும் சூழ்நிலையையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதற்கடுத்து இந்த சந்திர திசையில் கேது புத்தியில் சந்நியாசம் சென்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அவர்களுடைய குடும்பமும் நன்றாக இருக்கிறது. குடும்பத்தோடு ஒட்டி இருப்பவர்கள் சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் இழப்புகளையும் சந்திக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பொதுவாகவே சன்னியாக சன்னியாசியாக இருப்பது என்பது சாலச் சிறந்ததாக கருதப்பட்டாலும் ஊரார் பார்வையில் அவள் தேசாந்தரம் போனவன் அல்லது பரதேசி என்ற கண்ணோட்டத்தோடு கவனிக்கப்படுகிறார் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவலே. அதற்கடுத்து பாடல் எண் இருநூற்றி பதிமூன்று, சந்திர திசை சுக்கிர புத்தி. இது ஒரு சுபகிரகத்தின் திசையில் இன்றொரு இன்னும் ஒரு சுபகிரகத்தினுடைய புத்தி என்ற வரிசையில் இந்த பாடலை சொல்லியுள்ளார். கேளப்பா சந்திர திசை சுக்கிர புத்தி கணிதமுள்ள நாளதுவும் நாலு ஐந்து ஆளப்பா அதன் பலனை சொல்ல கேளு அப்பனே லட்சுமியும் அனுதினமும் நிற்பாள் தாளப்பா வாகனமும் பொன்முத்து சேரும் வகையான பூசணமும் மிகுதியுண்டா. கேளப்பா கல்யாணம் கணிதமுடன் நடக்கும் கெந்தமுடன் சுகந்தங்கள் அணிவான் பாரே என்று கூறியுள்ளார். இந்த பாடல் எந்த லக்கணமாக இருந்தாலுமே கூட ஓரளவு சாதகமாக அமைகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இந்த சந்திர திசையில் சுக்கிரன் புத்தி இருபது மாதங்கள். இந்த இருபது மாதங்களில் கடக்கும் காலகட்டத்தில் இந்த சந்திரனையோ சுக்கிரனையோ ராகு கேது தொடாத பட்சத்தில் நல்ல யோகத்தை தந்து விடுகிறது என்பதை சொல்ல முடிகிறது. அல்லது அந்த குறிப்பிட்ட ஜாதக அமைப்பை கொண்ட ஜாதகன் சந்தோஷமாகவும் வாழ்க்கையை திருப்திகரமாகவும் அனுபவித்து விடுகிறான் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாகவே சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் உச்சம் பெறுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறார். ஆனால் அந்த ஜாதகன் அந்த செல்வாக்கு யோகம் அனைத்தையும் பூர்வீகத்தை விட்டு அல்ல அல்லது தந்தை வழி தாத்தா சொத்தை விட்டு விலகி இருப்பவர்கள் முழுமையாக அனுபவித்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக திருமணம் செய்வது, நல்ல யோகங்கள் செய்வது, யோகங்களை பெறுவது, வண்டி வாகனங்கள் போன்ற போன்ற சுகங்களை அனுபவிக்க உகந்த காலமாகவே இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஓரளவு நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதற்கு அடுத்து பாடல் எண் இருநூற்றி பதினான்கு, சந்திர திசையில் சூரிய புத்தி. ஆக இந்த சந்திர திசையில் கடைசி புத்தி பொசிப்பு காலம் என்ற வகையில் பார்க்கும் பொழுது மானேகேல் சந்திர திசை சூரிய புத்தி மரண நாள் மாதமது ஆறாதாகும். தானேதான் சத்துருவும் அக்னிபயம் தாபமுள்ள சுரதோஷம் சன்னிதோஷம் ஏனேதான் கான் ஏனேதான் காணுமடா இருக்க மது உண்டாம் ஏகாந்த தேகமது இருள் அதுவே அடையும் தேனேகள் லட்சுமியும் தேகமுடன் போவாள் திரவியங்கள் சேதமடா சிசுவுடனே தீதாம் என்று கூறியுள்ளார். ஆக காலபுருஷ லக்கணத்துக்கு நான்காம் இடம் சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடம் மாரகஸ்தானம். சரலக்கணத்திற்கு சர லக்கணத்திற்கு மாரகஸ்தானம் என்ற வரிசையில் இரண்டாவது சரலக்கணமான கடக லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டுக்குரிய சூரியன் பலமான சா பாதக சூழ்நிலையை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையிலேயும் காண முடிகிறது. அக்னி பயம் சம்பந்தப்பட்டது, தொற்று நோய்கள் சம்பந்தப்பட்டது, உடலில் தோல் சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொப்புளங்கள், கட்டிகள் போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தி பலமான சங்கடங்களை தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த ஆறு மாதத்தில் சந்திரனையோ சூரியனையோ ராகு கேது கோச்சாரத்தில் தொடும் பொழுது இந்த பலன் சார்ந்த தகவல்களில் அறுபது சதவீதத்துக்கு மேல் நடந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக சந்திர திசையில் சூரிய புத்தி என்பது சற்று ஏற்ற இறக்கங்களை தரும் பலன்களையே தந்துவிடுகிறது என்பது நடைமுறையிலேயும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் மக மகாதிசை. ஆமென்ற சேதிசை வருஷமேழில் அங்காரகன் புத்தினாள் நூற்றி நாற்பத்தி ஏழு போமென்ற அதன் பலனை புகழக்கேழு புகழான அரசர் பகை ஆயுதத்தால் பேடை தாமென்ற சத்துருவால் வியாதி காணும் தனச்சேதம் உடல் சேதம் தானே உண்டா நாமென்ற நகரத்தில் சூனியங்கள் உண்டாம் நாடெல்லாம் தீதாகும் நன்மை இல்லா பகையே.
என்று பாடலை முடித்துள்ளார். ஆக வீரியன் அல்லது சிவப்பான கிரகம் என்ற செவ்வாய் கிரகம் தனது திசையில் தனது புத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்களில் வண்டி, வாகனம், போக்குவரத்து, ஆயுதங்கள், எதிரிகளால் போன்றவை எதிரி போன்றவ போன்றவைகளால் பலமான ஏற்ற இறக்கங்கள், சங்கடங்கள் உருவாகிறது. எங்கேயும் இருந்து வந்தான் என்று கண்டுபிடிக்க முடியாத சத்துருவை இந்த காலகட்டம் அடையாளம் காட்டுகிறது என்பது நடைமுறையில் நூறு சதவீதமும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் வீட்டில் சூன்யங்கள், மதிமுக்கால் மந்திரங்கால் வேலைகள், செய்வினைகள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற விஷயங்கள் வீட்டிற்கு வந்து விடுவதை நடைமுறையில் காண முடிகிறது. இது எல்லாம் நடைமுறையில் வந்து விட்டதா என்று எப்படி உணர்வது என்ற கேள்விக்கு சில அடையாளங்கள் வீட்டில் காணப்படும். எப்படி என்று பார்ப்போமானால், காரணமே இல்லாமல் வீட்டில் உள்ள உறவுகளிடம் கசப்பு ஏற்படுகிறோம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் இளைய சகோதரர் வகையில் கசப்புகளை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் வீட்டில் பள்ளிக்குட்டி சகுனம் சொல்வது நின்றுவிடும். அதே சமயத்தில் இந்த திசை ஆரம்பித்த அல்லது இந்த புத்தி ஆரம்பித்த சில நாட்களிலேயே விபத்து, இறப்பு போன்ற விரும்பத்தகாத ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவல்கள் ஆரம்பத்திலேயே வந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி காலபுருஷனுக்கு முதல் லக்னத்துக்குரியதும் முதல் பாவத்துக்குரியதும் காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துக்குரிய எட்டாம் பாவத்துக்குரிய கரகமான செவ்வாய் தனது திசையில் தனது புத்தியில் பாதகத்தையே தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அவரும் அதையே வலியுறுத்தியுள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.